Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஆரோக்கியமான ரெசிபிஸ் வந்து பார்க்க போகிறோங்க. ஒன்று வந்து அவல் தோசை, அவல் வச்சு தோசை பண்ண போகிறோம். இன்னொன்று வந்து எள்ளு சட்னி. அதுக்கு வந்து நம்ம சைடிஷாக இதுவும் செஞ்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ரெண்டு ரெசிபியும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அவல் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசியும் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை உளுத்து சேர்த்து நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறுனுச்சுன்னா போதும். இது ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லைங்க. மூடி போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். அது ஊறிட்டே இருக்கட்டும். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நல்லா ஊறிடுச்சு. நமக்கு அரிசி ஊறினதுக்கு பிறகு அப்புறமா நம்ம வந்து இந்த அவல் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துகிட்டு நல்லா இதை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா கழுவிக்கலாங்க. அந்த கழுவுற அளவுக்கே போதும். அதிலே வந்து நம்ம நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து ஊறி வரும் அவல். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு தண்ணி நம்ம தண்ணியெல்லாம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே வச்சுருங்க. நல்லா ஊறி வந்துருச்சு. ஸோ அதுக்கு பிறகு நம்ம இப்போ அரிசி ஊற வச்சுருந்த அரிசியோட அவளையும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் நார்மலாக எப்படியும் எப்போவும் தோசை மாவுக்கெலாம் எப்படி அரைப்போமோ அது மாதிரி நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ அரிசியோட நம்ம வந்து அவளையும் சேர்த்து வெள்ளை அவளையும் இல்லை சிகப்பு அவல் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ மிக்சி மிக்சி ஜாரில் சேர்த்து எல்லாத்தையும் நான் வந்து தண்ணி ஊற்றி இது மாதிரி அரைச்சாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு ஒரு ஸ்பூனில் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கரைச்சி ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் புளிச்சதுன்னா போதும். ரொம்ப நேரம் புளிக்கணும்னு அவசியம் இல்லை. இமீடியட்டாக செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் தயிர் வந்து ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டிங்கன்னா கூட சேர்த்துட்டு உடனே கூட நம்ம தோசையை அது ஊற்றுறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வெள்ளை கலரில் இருக்குங்க அந்த தோசை. நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இதை வந்து நான் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டிங்கனாலே போதும். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா ரொம்ப புளிச்சிடும். ரொம்ப நேரம் வெளியில் வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வெளியில் வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் உள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக ஊற்றுற மாதிரி இருந்தால் அப்புறமா கூட நம்ம எடுத்து ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து இப்போ நம்ம வந்து இதை தோசையாக ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. நார்மலாக நம்ம கொஞ்சம் லைட்டாக ஊற்றப்ப மாதிரியே ஊற்றிக்கங்க. தோசை மாதிரி இழுக்க வேண்டாம், இழுத்து ஊற்ற வேண்டாம், அவ்வளோதான். ஒரு கரண்டி ஊற்றிட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டிங்கன்னா சூப்பராக நல்லா ஒரு வெள்ளை வெள்ளையர்னு நமக்கு வந்து அவல் தோசை வந்து கிடைக்குங்க. சூப்பராக இருக்கும். நம்ம ஆயில் விட்டு நம்ம எப்போதும் நார்மலாக எப்படி தோசை சுடுவீங்களோ அதே மாதிரியே சுட்டுக்கலாம். நீங்கள் மேலே விருப்பப்பட்டால் காய்கறிகள் சேர்த்துக்கலாம், ஆனியன் சேர்த்துக்கலாம், கேரட்டு, துருவன கேரட்டு இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது மாதிரி எதனா வேணும்னா கூட நம்ம சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கலை. நம்ம வந்து ப்ளைனாகவே இதை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வேக வேக வச்சிட்டிங்கன்னா நல்லா மேலே வந்து நல்லா வெந்துடும். திருப்பி போடணுன்ற அவசியம் கூட இல்லை. ஆனால் திருப்பி போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா மூடி போட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோன்னா நல்லா மூடி வச்சுட்டு நம்ம அப்படியே கூட எடுத்து பசங்களுக்கு கூட ஊட்டலாங்க. ஸோ அடுத்து ஒரு செட்டு நான் ஊற்றிட்டேன். அடுத்த செட்டு நம்ம வந்து ஊற்றுறோம்.
சூப்பராக பாருங்கள், எடுக்கிறதுக்கெலாம் நல்லா சூப்பராக வரும். நல்லா பின்னாடி கொஞ்சம் லைட்டாக செவந்து சூப்பரான நமக்கு தோசை வந்து தயாராகிடுச்சுங்க. இதோடு வந்து நம்ம வந்து எள்ளு சட்னி சேர்த்து தொட்டு சாப்பிட்டோன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், சாஃப்டாக இருக்கும் தோசை, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. எள்ளு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. அதாவது இந்த தோசைக்கு இந்த சட்னி வந்து செம காம்பினேஷனாக இருக்கும், ரெண்டாவது ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு பவுலில் வேர்க்கடலை வந்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நான் கொஞ்சம் லைட்டாக ஆயில் ஊற்றி லை லைட்டாக வந்து நல்லா கொஞ்சம் நம்ம வறுத்த கடலை மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் வ வறுத்த கடலை இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆயில் சேர்க்காமலே லைட்டாக கூட நம்ம வந்து வறுத்து விட்டுக்கலாம். லைட்டாக சூடு பண்ணால் கூட போதும். நான் பச்சை கடலையாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு கடலையை வந்து நல்லா நம்ம வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு பொருட்களாக நம்ம வந்து வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வந்து இது பண்ண முடியாது. கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது அது வேறு ஒரு தட்டுக்கு நான் மாற்றிட்டேன். இப்போ அதுலேயே ஆயில் ஆயில் இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து ஆனியன் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் போதும். ஸோ அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப கலர்லாம் சேஞ்ச் ஆகி வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சட்னி அரைக்க போகிறதுனால அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த சட்னியோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. வேர்க்கடலை நம்ம எள்ளு எல்லாம் சேர்த்து பண்ணுறோம், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு காய்ந்த மிளகா வற்றல் சேர்த்துக்கோங்க, அல்லது பச்சை மிளகா வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நாலு காய்ந்த மிளகா வற்றல் சேர்த்துருக்கேன். நம்ம கூட வேணும்னா கூட சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவுமே நல்லாயிருக்கும். கொத்தமல்லி வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா நம்ம எது வேணாலும் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கியாச்சு, நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்துக்கலாங்க. நாலுலேருந்து அஞ்சு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து நமக்கு புளிப்பு டேஸ்ட்டுக்காக தான் தக்காளி வந்து ஆட் பண்ணுறோம். சப்போஸ் உங்களுக்கு தக்காளி தே வேண்டாம் அப்படின்னு சொன்னால் புளி வேணாலும் கூட நீங்கள் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ தக்காளியும் நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து நான் வேறு ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. வதக்கின பொருள்களை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து அதிலே பாத்திரத்தில் கருப்பு எள்ளு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா சட சடன்னு பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு எல்லாத்தையும் சேர்த்து பிளேட்டுக்கே மாற்றியாச்சு. இதெல்லாம் ஆறின பிறகு நம்ம மிக்ஸி ஜார் எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இது மாதிரி அரைச்சிக்கோங்க நைஸாக. நல்லா பாருங்கள், சூப்பரான எள்ளு சட்னி நமக்கு வந்து தயாராகிடுச்சு. வேர்க்கடலை, எள்ளு எல்லாமே சேர்த்து வந்து அரைச்சிருக்கோம். தக்காளி, வெங்காயம் எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான சட்னி தயார். அந்த நம்ம அவல் தோசைக்கு இது அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு, வெள்ளை உளுந்து, ஒரே ஒரு காய்ந்த மிளகாய் வற்றால் அது பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நம்ம எப்போதும் சட்னிக்கு தாளிக்கிற மாதிரி தாளிச்சிக்கலாங்க.
கடைசியாக மட்டும் கொஞ்சோண்டு ஒரு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் மட்டும், வெறுமனே பெப்பர் தூள் மட்டும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வேர்க்கடலை அதெல்லாம் சேர்த்துருக்கோம். நம்ம இஞ்சி கூட சேர்த்து நீங்கள் வதக்கிட்டு கூட அரைக்கும் போது அரைச்சிக்கலாம். ஸோ அதனால் பெப்பர் வந்து சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக பெப்பர் தூளும் சேர்த்து அப்படியே சட்னியில் வந்து நம்ம சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான எள்ளு சட்னி தயார். இப்போ வந்து அந்த அவல் தோசைக்கு இது அட்டகாசமான காம்பினேஷனில் இருக்குங்க. தோசையும் சாஃப்டான அந்த தோசைக்கு இந்த சட்னி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்கும் ரெண்டு ரெசிபியும். ஸோ ரெண்டுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Bye.